வணக்கம் அன்பு மக்களே. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கோட்டைன்ற யாழ்ப்பாணம் கோட்டை, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இடம்தான் யாழ்ப்பாணம் கோட்டை. கோட்டை அங்கே நேராக பார்க்க தெரிகிறது பண்ண கடற்கரை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது அந்த கோட்டைன்ற வெளிப்பகுதி. வெளிப்பகுதி அகழிக்கு அங்கால கோட்டை இருக்குது. இதுவும் ஒரு கோட்டைன்ற ஒரு பகுதி தான். ஆனாலும் இந்த பகுதி வந்து ஒரு கவனிக்கப்படாத ஒரு பகுதியாக, பற்றைகள் மண்டிய ஒரு பகுதியாக இருக்குது. கோட்டைன்ற ஒரு பக்கம் ஒரு இன்னொரு பகுதி இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது கோட்டைன்ற ஒரு வெளிப்பகுதி, அதாவது முத்தவழி மைதானத்துக்கு அண்மையாக இருக்கின்ற ஒரு பகுதி தான் இந்த இது. அந்த கோபுரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் அந்த பகுதி, கோட்டைன்ற ஒரு பகுதி, வெளிப்பகுதி. சுற்றுவட்ட பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பகுதியில சில சுரங்க பாதைகளாக சில பகுதிகள் இருக்குது. நிறைய அழிவடைஞ்சிருந்தாலும் இந்த பகுதிகளில் வந்து அப்படி நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு பாதுகாப்பு, கோட்டையின் பாதுகாப்பாக அமைக்கப்பட்ட ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இந்த பகுதியில இப்ப எப்படி இருக்குன்னு சொன்னா, இது ஒருவருடைய கவனிப்பும் இல்லாம அல்லது பாதுகாப்பு, கோட்டைன்றது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாக இருக்குது. ஆனால் இந்த பகுதி வந்து ஒரு பௌத்தருடைய கண்காணிப்பிலேயோ அல்லது மாநகர சபையிலேயோ அல்லது தொல்லியல் திணைக்களமோ எவருடைய பாதுகாப்பு இதுலையும் இந்த பகுதி இல்லை. இப்போ இந்த பகுதி பாதுகாப்பாக இல்லை என்ற காரணத்தால இது எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபடுற ஆட்களுடைய ஒரு சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுடைய ஒரு கோட்டையாக இது இருக்கு. இந்த ஒதுக்கப்பட்ட இந்த கோட்டைன்ற ஒரு பகுதி எப்படி இருக்குன்னு சொன்னா, சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபடுற ஆட்கள்ற கோட்டையாக இந்த பகுதி மாறி இருக்குது. அதுவும் மாலை 5 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்குள்ள பல்வேறு வகையான பாலியல் சார்ந்த மது மற்றும் போதை பொருட்பாவனை இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இங்கே நடக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் இதுகளை வந்து பார்க்கக்குள்ள நிறைய இந்த இதுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய மது போத்தல்களும் சில பக்கெட்களும் அதே வேளை சில பகுதிகளில் வந்து இந்த இது வந்து பாவிச்ச மாதிரியான பாவனைக்கு உட்படுத்தின மாதிரியான சில தடயங்கள், அதாவது ஹெரோயின் என்ன வகையில் பாவிப்பினமோ அதுகளை பாவிச்சது போன்ற ஒரு சில தடயங்கள் இந்த பகுதிகளில் இருக்கு. மாலை வேளையில் அவதானிச்சிங்கன்னா 5:30க்கு பிறகு இதுகளுக்குள்ள வர்றதோ இந்த வீடியோக்கள் எடுக்கிறதோ கூட இதுகளுக்குள்ள கஷ்டம். இரண்டாவது அவைன்ற கோட்டை தானே, அதால் இதுகளுக்குள்ள வந்து எடுக்கிறது கஷ்டம்.
இங்கே இது ஒரு நல்ல ஒரு அழகான பகுதி. இது ஒரு சுற்றுலாத்தலங்களாகவோ அல்லது அமைச்சிருந்தால் நல்ல ஒரு பிரியோசனமாக இருக்கும். ஆனால் அதுகளும் ஒன்றும் செய்யலை. அதால் இது அவைக்கு ஒரு வசதியாக போயிட்டு ஒதுக்குப்புறமான இடம்ன்றதால வாங்க இதுக்குள்ளே தொடர்ந்து போவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க இடங்களை. சரியா? இது அந்த மழை பெய்த இருக்கிறபடியாக இந்த பகுதிகளுக்குள்ள என்ன சில இந்த பகுதிகளுக்குள்ள கூடிய பாகம் தண்ணி நின்றதால கொஞ்சம் இதாக இருக்குது. இதுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நிறைய பாம்பு சட்டையும் கிடக்கு. ஒரு மிக பெரும் குகை இது. பாருங்க, இதுதான் இந்த பகுதி. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகிய ஒரு இடம், நல்லா பொழுதுபோக்கக்கூடிய ஒரு இடம். ஆனால் இந்த பொழுதுபோக்குற ஆட்கள்லாம் இதாக இருக்குது. பாருங்க, இது இந்த பகுதின்ற ஒரு இன்னொரு பகுதி இன்னொரு தொடங்குது. அதில் ஒரு சின்ன முடி ஒன்று வந்திருக்குது. இதுல இருந்து இன்னொரு பகுதி தொடங்குது. இது இந்த பகுதிக்குள்ள ஒருத்தரும் நடமாட்டங்கள் குறைவு, பொதுமக்கள் அதாவது சாதாரண பயணிகளோ அல்லது இல்லாதால இவைக்கு ஒரு வசதியான ஒரு இடமாக இது போயிடுச்சு. பார்த்தீங்களா என்ன நடக்கண்டு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய கிடக்கு. சிலதை நான் சொல்லலாம். இந்த வண்டை கப், மதுவான பொருட்கள், போதைப் பொருள், இந்த பாக்குகள், அதுகள பேக்கெட், வேறு சில பாவித்த வேறு சில புகை பொருட்களும் இந்த பகுதிகளுக்குள்ள அதிகமாக கிடக்கு. இந்த இதில் ஒரு பியர் டின் ஒன்று வெட்டினபடி கிடக்கு. அது என்னன்னு தெரியுமா? ரைட், தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன். அது ஏன் இந்த இதை வெட்டி பாவிக்கிற வேண்டும், என்னத்துக்கு பாவிக்கிற வேண்டும் தெரிஞ்சாக கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, இதுல எல்லாமே பத்த மண்டி போய் கிடக்கு. இது உங்களுக்கு இந்த கோட்டை பகுதி அப்படியே பத்த மண்டி இது ஒரு 6 மணி 5:30க்கு பிறகு ஒரு சில குறிப்பிட்ட சிலருடைய சொர்க்க பூமியாக இது மாறிடும். இப்போ சில நாட்களுக்கு முதல் இதால் வந்த ஒரு சின்ன படியனுக்கும் அடிச்சிருக்கிறாங்களன்னு சொல்லி ஒரு செய்தி. அந்த அடி வாங்கினவரையும் சந்திச்சு காய்ச்சினா அடிச்சிருக்கிறாங்க. பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல தொல்லியல் திணைக்களத்துக்கு கொடுக்கக்கூடிய அளவு மாதிரியான சில தொல்லியல் பொருட்களும் கிடக்கு. Black label. Okay, பார்த்தீங்களா, நல்ல அழகாக இருக்கா இடம். இதுதான் இந்த கோட்டைன்ற ஒரு பகுதி. பாருங்க, இங்கே இருந்து பார்க்க நல்ல வடிவாக இருக்கும் கோட்டை. சும்மா சொல்லி வேலை இல்லை, அப்படி இருக்கு, நல்லா இருக்கா? எல்லாரும் கோட்டை என்றால் அந்த பகுதிக்குள்ளே வந்து பார்த்துட்டு போயிருப்பீர்கள் முன்னுக்கு வந்து. ஆனால் கோட்டைன்ற மறுபக்கமாக இன்னொரு கோட்டையும் இங்கே இருக்கு. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம். இப்போ சிலர் வந்து நீர் மீன்பிடியும் இங்கே இதுக்குள்ளே செய்கிறவ அதனால் மீன் பிடிக்க கொண்டிருக்கணும். பாருங்க, இன்னும் ஒரு இடம் இருக்குது இதே மாதிரி தான். அதால் ஒரு பெருந்திரளான ஆட்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும் இந்த இடங்கள்ல வந்து தங்களுக்கு விரும்பின மாதிரி இருந்துட்டு போகிறதுக்கு. பார்த்தீங்களா கோட்டை எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா? ஆலமரமும் அரச மரம் ஒன்றும் வளருது இடத்த கொஞ்சம் சிக்கல்ல. அரச மரமும் ஒன்று வளருது. எதிர்காலத்தில் சில வேளை இந்த பகுதியில் துப்புரவு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அரச மரமும் வளர்றபடியாக சில நேரம் இதுவும் ஒரு ஃபேமஸான இடமா மாறும், சில காலத்தில் மாறலாம். எப்படி இருக்கு கோட்டை, நல்லா இருக்கா? இந்த இடங்களை எல்லாம் மாநகர சபை உள்ளுக்கு வந்து தொல்லியல் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு. உண்மையிலேயே வந்து இதுவும் ஒரு தொல்லியல் திணைக்களத்துக்கு சொந்தமான ஒரு பகுதி தான். இதெல்லாம் அந்த கோட்டைன்ற சுவர் கட்டுகள். இதில் பார்த்தீங்கன்னா இதிலெல்லாம் வந்து கோட்டைன்ற ஒரு சுவர் கட்டுகள். ஆனால் இந்த பகுதிக்குள்ளே அவை வந்து இதுகளை வந்து பராமரிக்கிற இல்லை. ஏன்னு கேட்டால் அவை அந்த உள்பகுதியை வந்து அந்த கோட்டைன்ற உள்பகுதி அங்கால இருக்கு பாருங்க, அந்த அகழிக்கு உட்பகமாக இருக்கிற பகுதி மட்டும்தான் அவை இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் நடைமுறைகளுக்குள்ளேயும் இருக்கு. இதுதான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த தென்னிலங்கையிலேருந்து வாராக்கள்லாம் இப்போ என்ன செய்யணும்டா, அப்படியே வந்து இதில் கூட்டமாக பக்கத்துல இருந்து சமைச்சிட்டு அப்படியே தண்ணியையும் போட்டுட்டு இதாக போகிற மாதிரி இருக்கு. இந்த இதில் பாருங்க மீன் பிடிச்சோன்னு இருக்கணும். தடை இந்த பகுதிக்குள்ள, ஆனாலும் ஒரு சிலர் வந்து மீன்பிடியில ஈடுபட்டு கொண்டிருக்கணும். என்னென்னு கேட்டால் அந்த மீன்பிடிக்கை. ஆனால் இதுக்குள்ள வந்து முதல் அண்மையில் கொஞ்சம் பிள்ளை செய்தி ஒன்று வந்திருக்கு, மறைஞ்சிருக்கீங்க. இராணுவத்தினரும் மீன் பிடிப்பதாக சில செய்திகள் வந்திருந்தது. அதுக்கு முதல் தடை போட்டிருந்தவை. இப்போ அவையும் பிடிக்கிறதால இவையால தடை செய்யலாமா கிடக்கு. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் நன்னீர் மீன்பிடியில் ஒரு சிலர் வந்து பொழுதுபோக்கா ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவ. இது இந்த பகுதியில் இருக்கிற பொழுதுபோக்கணுமென்று இந்த பகுதிக்குள்ள வரையில்லாத படிகள் செட்டாக வரலாம். ஆனால் அதுவும் அஞ்சஞ்சரை பிறகு வந்து வாரது வந்து வீணான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த பகுதி உண்மையில மாநகர சபை இதை கவனத்தில் எடுத்து இந்த பகுதி ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகவோ அல்லது இது ஒரு சுற்றுலா இடமாகவோ மாற்றி அமைக்கலாம். ஒரு வருமானத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்தால் அது எங்களோட மாவட்டத்தின் ஒரு அபிவிருத்திகள், யாழ் மாநகர சபைக்குட்பட்ட பகுதியின் அபிவிருத்திகளுக்கு இதில் பயன்படுத்தலாம். ஆனால் நாங்கள் இந்த இவ்வாறான ஆக்கபூர்வமான இந்த வேலையும் செய்கிற தானே முடிய வாங்க. அதுண்ட இன்னொரு பகுதி தெரியுது பாருங்க. இதுதான் இந்த பகுதி, இந்த கோட்டை என்ற ஒரு பகுதி. இது நாங்கள் முனியப்பர் கோவில் அடிய அண்டிய பகுதி. முனியப்பர் கோவில் அடி இல்லை இது. இதை பாருங்க, தெரியுதா? இதெல்லாம் ஒரு பாதுகாப்பு அரண்களாக அமைக்கப்பட்ட பகுதிகள். இந்த பகுதிக்குள்ளேயே சுற்றி சுற்றி அதே மாதிரியான தோட்டத்தோட அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பகுதியை பாருங்க, மழை பெஞ்சு கொஞ்சம் சேரா இருக்கு.
பார்த்தீங்களா, இதெல்லாம் கோட்டைன்ற ஒரு பகுதி தான். ஆனால் இது ஒரு பாதுகாப்பு இல்லாதால தனியே அப்படியே பாருங்க, எல்லாம் தெரியும், தெரியுதா? அப்படியே பாருங்க, கோட்டைன்ற ஒரு பகுதியை காட்டுறேன். நீங்கள் கோட்டை என்று யாழ்ப்பாணம் கோட்டைக்குள்ளே போய் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த கோட்டையை விட இது நல்ல அழகாக இருக்குது. இது பாருங்க, இது கோட்டைன்ற அமைக்கப்பட்ட ஒரு தளம். முத்தவழி மைதானத்தை அண்மித்த பகுதியில் இருக்க ஒரு தளம். பார்த்தீங்களா? இது உண்மையில கோட்டைன்ற அழகை விட இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு இடமாக இது இருக்கு. நிறைய அரச மரங்கள் முளைக்குது. அரச மரங்கள் நிறைய முளைக்குது. பாருங்க, நல்ல மேலே இதுகளை எல்லாம் ஒரு துப்புரவு செய்து ஒரு இன்னும் கொஞ்சம் அதை மெருகேற்றினால் இந்த பகுதி ஒரு மிக அழகான பகுதியாக இருக்குமா இல்லையா? பாருங்க, யாழ்ப்பாணத்தின் அழகை பாருங்க எப்படி இருக்கான்னு. எங்கேயாச்சு இதுவும் ஒரு இந்த சுற்று குகை அமைப்பில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பதிஞ்சிருக்குதா அல்லது மண் ரவிட்டு பாருங்க. இது பக்கத்தில் இருக்கிறபடியா இதுக்கு கொஞ்சம் கூட புழக்கம் ஆக்கள். சமூக விரோத செயல்கள் என்று சொல்லி இந்த பகுதிக்குள்ள எல்லாமே இருக்கு, சகலதும் இருக்கு, எல்லாமே நடந்து கொண்டு இருக்கு. இங்கே நீங்கள் இதுக்கும் ஒரு 6 மணிக்கு பிறகு வந்தீங்கன்னா இதுக்குள்ள எல்லாத்தையுமே சரியா அவதானிக்கலாம்.
அதுக்கு அந்த அவைக்கு ஒரு அரண் மாதிரியும் இந்த சமூக விரோத செயற்பாடுகள் ஈடுபடுறாக்களுக்கு ஒரு ஒரு ஏற்ற மாதிரியான ஒரு ஒரு களச்சூழ்நிலை இந்த இடத்தை நிலவரபடியாக அவைக்கு அது பிரியோசனமாக இருக்குது, நல்ல பாதுகாப்பாக இருக்கு. இதுக்கு யாரும் பாரு இல்லை. அதாவது சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய யாருமே இங்கே இதுகளுக்குள்ள வராததால அவைக்கு அவைன்ற வேலையை செய்யறதுக்கு அவைக்கு இதாக இருக்குது. உண்மையில இந்த இடத்தை வந்து யாழ் மாநகர சபை கணக்கெடுத்து இந்த பகுதியின் பாதுகாப்பையும் இதை வச்சு எப்படி உள்ளுக்கு வந்து மாநகர சபை கோட்டைக்குள்ள தலையிட இயலாது, இந்த பகுதி இல்லைன்னு சொன்னால் அது இதை இதை எடுக்கலான்னு சொன்னால் தொல்லியல் திணைக்களத்திட்ட ஒரு வலியுறுத்துவோம். இதையும் பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாக்கினால் இதுவும் ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றலாம். இது எங்களுக்கு ஒரு பிரியோசனமான ஒரு பகுதியாக இருக்கும். இதில் வருமானங்கள் எங்களோட மாவட்டத்தின் அபிவிருத்திக்கோ ஏனைய செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே மிக ஒரு அழகான இடம். கோட்டைக்குள்ளே இருக்கிறத விட இந்த வெளிப்பகுதியை சரியா பராமரித்து அழகுபடுத்தினால் பாருங்க வீரசிங்கம் ஹோல். ஓகே, அழகு உண்மையிலே இந்த பகுதியை அழகுபடுத்தி அதுக்கு சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில் இந்த பகுதிகளில் வந்து ஒரு மாற்றங்களை செய்து சரியாக அதை செயற்படுத்தினால் உண்மையில ஒரு மிகச்சிறந்த ஒரு வருமானத்தை ஈட்டையிலும் அதே நேரம் நல்ல ஒரு பொழுதுபோக்கிடமாகவும் இதை மாற்றி அமைக்கலாம். இதை உண்மையில யாரு செய்கிறது பாருங்க, நல்ல அழகா இருக்கா இல்லையா, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த அகழிகள் இந்த கோட்டையின் இந்த அகழி இதில் பார்க்க ஒரு அறிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். கோட்டை அந்நியர் ஆட்சி காலங்களும் அதுக்கு பின்னர் வந்திருந்த இலங்கை இராணுவத்தினருடைய முகாம்களாக இருந்த காலப்பகுதியில இந்த கோட்டையை வந்து தமிழீழ விடுதலை புலிகள் தாக்கி கைப்பற்ற முற்பட்ட அந்த தாக்குதல்ல இந்த அகழிகளுக்குள்ளேயே நிறைய போராளிகள் வந்து வீராச்சா அடைந்ததாக இது ஒரு சேரும் சகதியுமான ஒரு பகுதி. இந்த கோட்டையை பாதுகாக்கிறதுக்காக அந்த நேரம் அந்நியர்களால் அமைக்கப்பட்டிருந்தது. இதோட எங்களுடைய வெற்றி சின்னமாகவும் பார்க்கலாம், ஆக்கிரமிப்பின் சின்னமாகவும் பார்க்கலாம், அந்த கோட்டையை ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம்.
இந்த கோட்டை தகர்ப்புக்காக இறங்கிய இந்த Tamil விடுதலை புலிகள் என்ற போராளிகள் இந்த சேறுகளுக்குள்ள சிக்கி பலர் வீரச்சாவை தழுவி கொண்டதாகவும் சொல்லப்படுது. அந்த நேரம் அமைப்பில் இருந்தவர்களால சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே நேரம் எங்களோட வீட்டுக்கிட்டையும் ஒரு அண்ணா மாவீரராக இருக்கிறார் இந்த சண்டையில, கேப்டன் பாபு என்று சொல்லி எங்களோட வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிறார். அவரும் இந்த கோட்டையை கைப்பற்றுற ஒரு வெற்றி சமர் ஒன்றில் இந்த சமர்ல வீரச்சாவடைந்திருக்கிறார். அதை பார்க்க இந்த அகலிகளை பார்க்க அவர்கள் அந்த ஞாபகம் வந்தது, அதை சொல்லியிருக்கிறேன். இந்த பாருங்க, இந்த உண்மையில இந்த கோட்டையை சுத்தி ஒரு பகுதி மூன்று பகுதியாக அங்கால பக்கம் பண்ண பக்கம் இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை. இஞ்சால பக்கம் தான் இந்த சில பகுதிகள் பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்த இந்த பகுதிகள் ஒருவருடைய அதிகாரிகள் அதிகார வர்க்கத்தினுடைய ஒருவருடைய கண்காணிப்பிலையும் இல்லாதபடியா இது இலகுவா வந்தவைக்கு செயற்பாடுகளை மேற்கொள்றதுக்கு பெரிதும் உதவியா இருக்கு. இது தொடர்புல உண்மையில அதிகாரிகள் கவனம் எடுக்கணும். இந்த பகுதியை பாதுகாப்பாகவும் இந்த சமூக விரோத செயற்பாடுகளை தடுக்கிறதுக்காகவும் இந்த பகுதிகளில் ஒரு கண்காணிப்பு நடவடிக்கையை மேற்கொள்ளணும். பாருங்க, அந்த இதுல தெரியுதல்ல அவளுக்கு, இதையும் பார்த்து கொண்டு போவோம். இதை தெரிகிற கோயிலாம் கோட்டை முனியப்பர். இந்த பகுதி கோட்டை முனியப்பர். நல்லா காற்று அடிக்குது. சில நேரம் உங்களுக்கு கதைக்கிற விலங்காம இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கால நிறைய பேர் கோட்டையில அங்கால நிறைய பேர் வந்து வந்திருக்கணும் நினைக்கிறேன். டூரிஸ்ட் அங்கால இருக்கணும். இதுவும் அதே மாதிரியான ஒரு பகுதி தான். இதுக்குள்ள தண்ணி நிக்கிற மாதிரி தெரியுது தூர பார்வைக்கு. பார்ப்போம். புரியல, இது அப்படியே சுத்தி சுழண்டு போகுது. நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, சரியா? இந்தா இதுதான் அந்த கோட்டை என்ற ஒரு பகுதி. இதுக்குள்ள எல்லாமே வந்து இப்போ ஒரு கண்காணிப்பு வலயம் இல்லாததால எல்லாரும் தங்களோட இஷ்டத்துக்கு தங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தக்கூடிய மாதிரி வச்சிருக்கணும். பயங்கர இருட்டு. அப்படிங்கன்னு தெரியும். ஏதோ கோட்டைன்ற அதால சுற்றி வந்து காட்டுறேன். சரியா? இதுதான், இது ஒரு வேறு தளம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அங்காலையும் இருந்திருக்கும், அதுகளெல்லாம் அப்படியே சிதைஞ்சிட்டு நாளடைவில் இது புனரமைப்பு ஒன்றை செய்திருக்கணும். சரியா? அப்படி இருக்குன்னு பாருங்க. மிக ஒரு அழகான ஒரு இதில் வந்து இருந்து இருக்கக்கூடிய மாதிரி சில அமைப்புகள் செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதுக்குள்ள இந்த சமூக விரோத செயற்பாடுகள் ஈடுபடுறதால பெரிய அளவில் வந்து இந்த பகுதியை வந்து ஒரு பொழுதுபோக்குறதுக்கு ஆட்கள் வாரதில்லை. ஏனென்றால் இதுக்கு வந்து வீணான பிரச்சனைகளில் சிக்கணுன்றதுக்காண்டி யாரும் இந்த பகுதிக்குள்ள வார இல்லை. ஆனால் இது உண்மையிலே நல்ல மிக ஒரு ரம்மியமான ஒரு பகுதி. பாருங்க, இது துரையப்பா ஸ்டேடியம், யாழ் பொது பாருங்க. இதில் தெரிகிறதான் யாழ் பொது விளையாட்டு மைதானம், துரையப்பா ஸ்டேடியம் என்று சொல்லுவினம் பழைய பேர். அதெல்லாம் நூல் நிலையம் தெரியுது. பாருங்க எப்படி இருக்கு. நிறைய அரச மரங்கள், அது என்ன நிறைய மரங்கள் முளைச்சிருக்கு, நல்லா அழகா இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படி இருக்கு. உண்மையில எனக்கு இந்த தகவலை இந்த பகுதிக்குள்ள இப்படியான சம்பவங்கள் நடக்குது, இப்படியான தகவல் வந்து ஒரு அரச உயர் மட்டத்தில் இருக்கிற, அதிகார மட்டத்தில் இருக்கிற ஒரு அரச உத்தியோகத்தர் ஒருத்தர் தான் இந்த தகவலை தந்தார். அவர் சொன்ன தகவல்களை நிறைய சொல்ல இல்லாமல் இருக்குது. இந்த சமூக விரோத செயற்பாடுகள் நிறைய நடக்குது, அதுல சிலதை நான் சொல்ல இல்லை. எல்லாமே வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கு, எதுவும் நடக்காம இல்லை, முழுக்க இங்கே நடந்து கொண்டு தான் இருக்கு இந்த பகுதிகளுக்குள்ள. இந்த பகல்ல நடக்கிறது அது பிறகு ஒரு பேசுபொருள் ஆகினதால அந்த இதுகளை நடந்து இல்லாம போய் இப்போ 6 மணி ஆயிட்டு அதுக்கு பிறகு அவர்களுடைய சாம்ராஜ்யம் தான். பாருங்க, இது அப்படியே சுத்தி என்ன முதல் நாங்கள் வந்த இடம் அந்த பாதைக்கு போவோம். அப்போ இது முதல் பத்தையா இருந்தது. இந்த பிரச்சனை வர்றதுக்கு முதல் இதெல்லாம் சரியான பற்ற காடுகளாக இருந்தது. இந்த பிரச்சனை வந்த பிறகு இதை வந்து சுத்தப்படுத்தினவ. ஆனால் இந்த பகுதியை மட்டும் சுத்தப்படுத்திட்டு விட்டுட்டினா அங்கால இல்லை, இது சுத்தப்படுத்த இல்லை. அதனால் இதுக்குள்ள முதல் அதிகமாக இருந்தது. இது அங்கால ஒதுக்குப்புறமா இருக்கிற பகுதியை விட இதுக்குள்ள என்னடா பிரதான பாதையிலேருந்து கிட்ட இருக்கிறபடியா இதுக்குள்ள நிறைய பிரச்சனை நடந்து கொண்டு இருந்தது. ஒரு குற்றத்தோட சம்பந்தப்பட்டு அவர் அங்கே அந்த பரிசோதனையை மேற்கொண்ட போது அவர் வழங்கின தகவல் அடிப்படையில தான் இந்த பகுதிக்குள்ளபடியான சம்பவங்கள் நடக்குது என்ற விஷயங்கள் வெளியால வந்தது. அது பிறகுதான் இந்த பகுதிகள் வந்து சிலது சுத்தம் செய்யப்பட்டது.
அதுக்கு பிறகு இந்த பகுதிக்குள்ள குறைவு இல்லை என்று இல்லை, குறைவு. நாங்கள் முன்னர் ஆரம்பத்தில் இருந்து பார்த்த அந்த பகுதிகளுக்குள்ளதான் இப்போ அதிகளவான ஆட்கள் 6 மணிக்கு பிறகு பல்வேறு விதமான செயற்பாடுகள் அந்த பகுதிக்குள்ளாக அவதானிக்கலாம். பாருங்க, இது நாங்கள் அந்த உள்ளு போன அந்த பிரதான பாதை அதுக்கு வந்துட்டு இதுதான் இன்றைக்கு உங்களோட கலந்து கொண்டு நான் தெரியக்கணும்னு நினைச்ச விஷயம். உங்களோட பார்வைக்கும் கொண்டு வருவோம். இது சம்பந்தப்பட்ட ஆக்கள பார்வைக்கும் இந்த வீடியோ போகணுமன்றதான் நான் எதிர்பார்த்தது. அந்த வகையில் இந்த காணொலியை பதிவு செய்திருந்தேன். இதில் ஏதாவது கருத்து முரண்பாடுகளோ அல்லது செய்த சரியா அல்லது வேறு எதுவும் தகவல்கள் நான் சொன்ன தகவல்கள் தவறுகள் இருந்தால் இதை சுட்டி காட்டுங்கோ. நீங்கள் தவறுகளை சுட்டி காட்டி அல்லது இது சார்ந்த கருத்துக்களை நீங்கள் பதிவிடுவது எங்களுக்கு மேலும் இது போன்ற காணொலிகளை பதிவு செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும், ஊக்கமாக இருக்கும். உண்மையிலேயே வந்து இந்த தகவலை நான் கேள்விப்பட்டு இங்கே நடக்கிற சில குற்றங்கள் சம்பந்தமாக சமூக விரோத செயற்பாடுகள் சம்பந்தமான தகவலை கேள்விப்பட்டோன்னா இதை பதிவு செய்யணும்னு நினைச்சேன்னா அந்த அடிப்படையில தான் இதை வந்து பதிவு செய்தேன். இவ்வளோ பார்த்திருப்பீர்கள். இது தொடர்புல நீங்களால் முடிந்தவர்கள் இதை தடுக்கிறதுக்கோ அல்லது இது சார்ந்த விஷயங்களை செயற்படுத்துவதற்கோ அல்லது உயருடைய பார்வைக்கு கொண்டு போக கூடியவர்கள் இது சார்ந்த முடிவுகளை எடுத்து அதை அந்தந்த இடங்களுக்கு தெரியப்படுத்தி ஒரு ஆக்கபூர்வமான ஒரு முயற்சியை செய்யணுமென்றதை கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.